Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து தமிழ்நாடு விலங்குகள் நல வாரியத்திலேருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலைவாய்ப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன் வந்த அறிவிப்பின்படி தமிழ்நாடு விலங்குகள் நல வாரியம் ஆட்சேர்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கால்நடை பராமரிப்பு மற்றும் கால்நடை சேவைகள் இயக்குநரகம் சார்பில் மாதம் நாற்பதாயிரம் சம்பளத்தின் அடிப்படையில் பணியிடங்கள் காலியாக இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து தற்போது தெரிவிக்கப்பட்டுள்ள தமிழ்நாடு அரசு பணிக்கு பொருந்தக்கூடிய அடிப்படை தகுதிகள் பற்றி நாம் காண்போம். சரியா? அமைப்பின் பெயர் பாருங்க, தமிழ்நாடு விலங்குகள் நல வாரியம். வகை பாருங்க, தமிழ்நாடு அரசு வேலை வாய்ப்பு. காலி பணியிடங்கள் பெயர் மற்றும் எண்ணிக்கையை பாருங்க. வெட்டினரி ஸ்டேஷன் மொத்தம் முப்பது வேக்கன்சி இருக்குது. சரியா? சம்பளம் பாருங்க, மாதம் நாற்பதாயிரம் சம்பளமாக வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி பாருங்கள். மேற்கண்ட பணிகளுக்கு Bachelor degree in veterinary science and animal husbandry துறையில் பட்டம் பெற்றிருக்க வேண்டும். அத்துடன் விண்ணப்பதாரர்கள் தமிழ்நாடு அரசு கால்நடை மருத்துவ கவுன்சிலில் பதிவு செய்திருக்க வேண்டும். வயது வரம்பு பாருங்க, குறிப்பிடப்படவில்லை. அரசு விதிகளின்படி தளர்வு மற்றும் வரம்பு பொருந்தும்னு சொல்லியிருக்காங்க. பணியமர்த்தப்படும் இடம் பாருங்க. விண்ணப்பதாரர்கள் தமிழகத்தில் எந்த இடத்திலும் பணியாற்ற விருப்பம் தெரிவிக்க வேண்டும். சரியா? விண்ணப்பிக்கும் முறை பார்ப்போம். தமிழ்நாடு விலங்குகள் நல வாரியம் சார்பில் அறிவிக்கப்பட்ட வெட்டினேரியன் காலி பணியிடங்களான விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து அதன் பின்னர் அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள தேவையான அனைத்து ஆவணங்களுடன் இணைத்து பின்வரும் முகவரிக்கு அனுப்பி விண்ணப்பித்துக் கொள்ளலாம். அனுப்ப வேண்டிய முகவரி பாருங்க. Member secret secretary Tamil Nadu Animal Welfare Board, Director of Animal Husbandry and Veterinary Services, Veterinary Polyclinic Campus, ஐநூற்றி எழுபத்தி ஒன்று, நந்தனம், சென்னை ஆறு ஜீரோ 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 முப்பத்தி ஐந்து. சரியா? விண்ணப்பிக்க வேண்டிய ஆரம்ப தேதி பாருங்கள், பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் கடைசி தேதி பாருங்கள், நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்குது. அதுக்குள்ளேயும் சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்கள். சரியா? தேர்ந்தெடுக்கும் முறை பாருங்கள். நேர்காணல் மூலம் தகுதியான வேட்பாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு பணியில் அமர்த்தப்படுவர். விண்ணப்ப கட்டணம் பாருங்கள். விண்ணப்ப கட்டணம் எதுவும் சொ எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறது எப்படின்னு நம்ம பார்ப்போம். Application form for the post of veterinarian. சரியா? Name of the candidate capital லெட்டரில் எழுதுங்க. Name of the father post. சரியா? எல்லாமே capital letter. Date of birth, age. சரியா? ஆண் பெண் அதை எழுதிருங்க. Aadhaar number, address for communication மறக்காமல் எழுதுங்க. இமெயில் அட்ரஸ் எல்லாமே Capital letter. Contact mobile number கேட்டிருக்காங்க. அடுத்து குவாலிஃபிகேஷன், சரியா? டென்த்து, டுவெல்த்து, டிகிரி என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கோ அதை மறக்காமல் இது பண்ணுங்கள். Date of completion P V attach xerox copy கண்டிப்பாக இதோட இணைச்சி அனுப்புங்கன்னு சொல்லியிருக்காங்க குவாலிஃபிகேஷனோட, சரியா? எக்ஸ்பீரியன்ஸ் எது இருந்துச்சுன்னா அந்த குவாலிஃபிகேஷன் அட்ரஸும் அந்த ஜெராக்ஸ் காப்பி இதோட இணைச்சி அனுப்புங்க, சரியா? அடுத்து தமிழ்நாடு வெட்டினரி கவுன்சில் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருந்துச்சுன்னா அதை கண்டிப்பாக அதோட எழுதி அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. அட்டாச்சு ஜெராக்ஸ் காப்பி அப்படின்னு நோட், முக்கியமான பாயிண்ட் அதை தான் சொல்லியிருக்காங்க. என்னென்ன இருக்கோ இதோட எல்லாம் ஜெராக்ஸ் காப்பி கண்டிப்பாக இணைச்சி அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. Certificate that information furnished above are correct to the best of my knowledge, சரியா? பிளேஸ், எந்த பிளேஸ், டேட் மறக்காமல் கொடுத்துருங்க. மறக்காமல் சைன் பண்ணுங்கள். தேர்வில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றுள்ள உங்கள் அனைவருக்கும் ஜாப் கன்ஃபார்ம் அலர்ட்டின் வாழ்த்துக்கள்.